ஓடு ஓடு ஓடு. பயமா வாங்குறதுக்கு அந்த
குரங்கு சொந்தக்காரன் படுத்து நிற்குது.
அது இருந்தோம். ஒரு காப்பாத்துறப்ப குரங்கு. எருக்கு பயம் இல்லை அவருக்கு. வேண்டாம், போலாம். குரங்கு கடி, இப்போ காலையில் பொண்ணு இல்லை, கடி கடி.
ஷர்ட்டு பீ, ஷர்ட்டு பீ.
பீமோ. ஆ ஆ அவ கவனம் கவனம்.
குரங்கு வீச்சு.
உளுந்து
சரி.
ஒரு வாடிக்கு வரா. பழைய சேர்த்து வந்து மொட்டையை கிட்ட கொஞ்சம்.
நேரம் இதுதானே உண்மை.
அதானே ஓடிட்டாரு. என் குரங்கு டவுனுக்கு போயிட்டுறாப்பா.
குரங்கு காரால் படுக்காது. இன்னும் கிளம்பலைங்க.
ஆ.
காட்டுவாசி இன்னும் கிளம்பல.
குமார காணல.
என்னது?
குமாரே,
குமாரி.
பேரு குமார்.
குமாரே,
குமாரி எங்க இருக்க? போயிட்டு.
குமார காணல. எங்க இவனை வச்சுதானே, இவன் எங்க போனான்? நான் செல்லி தான் கூட்டிட்டு வந்தேன். இந்த நகரத்துக்குள்ள வார காணத்த குமார கண்ணீங்களா?
குமாரண்டா
குமார் நான் இந்த புள்ளு, நான் வளர்த்த புள்ளு.
தென்னை மரம் எழுத்து கட்டுறது அந்த குமார் ஆரம்பத்தில் அவரா
அந்த குமார்லாம் இல்ல, நான் காட்டுல அவனை வளர்த்து எடுத்து வளர்த்து செஞ்சு.
குரங்க சொல்றீங்க?
அது குரங்கு அது குமாரு.
குமார், உங்களுக்கு குமார், எங்களுக்கு குரங்கு.
அவன் பேசுவான், பாடுவான், எல்லாம் இதெல்லாம் செய்வான், வேலையெல்லாம் செய்வான் தெரியுமா?
செய்வான்.
ஓ குமாரு
காணலையே, காணலையே.
காணலையா? இந்த பொருளாதாரம் எல்லாம் அவன் தான். அவனை வச்சு தானே அவங்களுக்குள்ள உழைச்சி கொண்டு வந்தேன். யாரை உழைப்பு விட்டா போல இருக்கு.
எல்லாரும் எதிர்த்து நம்ம காணுவோம்.
பாவம்.
வாழ பாக்குது.
இந்த வந்து
வேற.
வேற சைடு பிய்ய போதில்லையா?
அது பாபு அண்ணன் போட்டு வர்றது.
வேறு சைடு போட்டு வராது.
பிக்கி தானே.
அடிக்காது.
ஆ பிக்க மாட்டேன். சரி, அந்த குணம் தானே.
நசீர் சரியா வர மாதிரியே இல்லை.
நசி தான்.
நசீர் நம்ம நசீர் தானே?
ஆ அதான் எனக்கு அவன் முந்தி நடிக்கிறது இடையில நடிக்கிறது குமார் தான்.
நசீர் தானே? இல்லை, குமார்.
எங்க குமாரே?
அவன் எத்தனை வந்து போய்க்கான்.
குமாரே குமாரே குமாரே, இவ்வளவு காலையில திண்ணையில சாப்பிடல. குமார கண்டீங்களா?
ஓ, டியூஷனுக்கு போறாரு போல.
அந்த குமார் இல்ல, எந்த குமார் அவன் படிக்க போறல, அவன் காட்டுல அவன் இந்த புள்ள குமாரு.
அப்ப எந்த குமார் சொல்லுங்க? உள்ள குமார் எல்லாரும் டியூஷனுக்கு தான் போயிட்டு பொடிய மாற போய்.
ஓ, அது நான் என்னோட எனக்கு எந்த பிள்ளை தெரியாத, அவன் டியூஷனுக்கு போக மாட்டான், அவன்
அவன் மரத்தில் ஆகுவான்.
இப்போ மற்ற குமாரோட செல்ல
போக மாட்டான். அவனை நான் காட்டுல இருந்து நான் பிடிச்சி வளர்த்த குமார்.
காட்டிலேருந்து வச்ச குமாரன்னா குரங்காரு குமாரா குரங்க தானே
ஓ, அது குரங்கு இல்ல, குமாரு எந்த புள்ள குமாரு. அவன் தான் எனக்கு முளைச்சி தார, அவனை வச்சுதான் நான் வகரே கழுவுறேன்.
கண்டதை. நான் பைசிக்கல்ல ஓடாது.
பைசிக்கல் இல்லையா? ஆ சரியா, நீ பாருங்க, அவன் பைசிக்கல் ஓட மாட்டான்.
ஆ சரி.
பாருங்க பாருங்க. குமாரே, எங்க
இந்த வந்து
இந்த வாரம் இந்த வாரம்
குமாரே குமாரே
இது பழைய குரங்கு.
நினச்சி நினச்சி பெஸ்டா
இது பாருங்க.
சுமிஸ்டா சார்.
புரியுதா? முடியாது. யாரு குரங்கு கண்டுபிடிக்கணுமே.
ரமலி ரமலி வாராரு. ரமலி வாரார்.
இந்த வாரம் கண்டுபிடிக்கணுமே. போது குமார பூச்சி வச்சு
இந்த வார குமாரா.
குமாரே குமார கண்டீங்களா சார்?
நீ என்ன போயிட்டு போது.
குமாரு, இந்த புள்ள குமார்
எல்லாரும் அடிக்க ஊருக்குள்ள வந்து குமாரா என்ன குமார் அடிக்காரு.
அவன் அடிக்க மாட்டான், யாரும் திட்டி இருப்பாரு.
என்ன ஊருக்குள்ள பெரிய பிரச்சனை இருக்கு.
நான் தேடி தெரியும் அவன் எவ்வளவு பாசமான ஆள் தெரியுமா? அவன் தான் எனக்கு முளைச்சி தாரான்.
என்னதுக்கு ஊருக்குள்ள குரங்க கொண்டாரு சொன்னேன்.
அது வளர்த்த குரங்கு யாரும் திட்டி பழதாக்கி இருக்காங்க.
அது பெரிய பிரச்சனையா குரங்கு. எங்க குரங்கு குமாரா?
அது குரங்கு இல்ல, குமாரு
என்ன குமார குரங்கு என்ன பிரச்சனையா இருக்கு வருது?
குமார் அது நீங்க பாத்தீங்கன்னா நீங்க அது சும்மா எந்த மிருகத்தையும் தான் ஒழுங்கான முறையில பயிற்சி கொடுத்து செஞ்சு அதுக்கு அரவணைச்சு அன்பா வளர்ந்தா அது மனுஷனுக்கு நல்ல உதவி செஞ்சு நல்ல பண்பா வாழும்.
நான் என்ன காணல.
எந்த மிருகமும் தான். நான் அதோட போட்டு அநியாயமா கிட்டி செய்யறதால தான் அது இப்படி ஆகுது.
இந்த ஊருக்குள்ள பிள்ளைகளுக்கு அடிச்சு பிடிச்சி தெரியாது.
அடிக்கல, அது என்ன அநியாயம் பண்ணிருப்பா. அதுக்கு அது சும்மா என்னோட படுத்தது.
நான் பார்க்கல குமார, நான் பார்க்கல.
குரங்கு பக்கத்துல
பார்ப்பேன், நான் பார்த்தா பார்ப்பேன்.
அது வரும் வரும். நீங்க போங்க, உங்களுக்கு தெரியாது, போங்க, அது வரும். குமாரே குமாரே
மாமா
குமார், எங்க போன நீ? நான் உன்னை எங்க போன நீ? எங்க போன நீ? நான் உன்னை சென்ன அந்த குரங்கு சாட்டையை நான் உன்னை சுத்தி வைக்க சொல்லி உன்னை. எங்க போன? அடிச்சா உன்னை? நான் சென்ன படுத்து எனக்கு தட்டி எழுப்பிருக்கிறாங்களா என்ன நீ? தட்டி எழுப்ப சென்ன வேணா எழுப்பிருக்கிறாங்களா? எழும்பு, காயமா உனக்கு? எழும்பு. பாருங்க, எந்த மிருகமும் நம்மளோட ஒழுங்கா தான் பழகும். பழக்குனா அதை சரியா பழக்குனா போட்டு அடிச்சு அதை துன்புறுத்தி தான் இருக்காரு. அதான் இந்த கத்துது பாத்தீங்களா? எப்படி அது எப்படி பாசமா இருக்கு தெரியுமா அந்த குரங்கு? அது குரங்கு இல்ல, அது பாசமுள்ள ஒரு புள்ள. அது அது யாரும் அடிச்சிருக்காரு.
குமாரு.
சரி, நான் உண்டு போட்டு வா, திருப்பி நாம காட்டுக்குள்ளே போ. வா வா வா, விடு விடு, வா வா, விடு, இல்ல நான் போ, அவ விளங்காது, உத்தரவு கொண்டு விளங்காது. நான் போ, காட்டுக்குள்ள போ.
அது இல்லை.